ஃபினான்ஷியல் இயர் 2025-2026 பிறந்துருச்சு. நம்மளோட வருமானத்தை எப்படி நம்ம சேர்த்து வைக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எக்ஸ்பென்ஸ் பண்ணணுன்னு எந்தெந்த பர்சன்டேஜில் பிரிச்சுக்கிட்டால் நம்ம ஃபினான்ஷியலாக ஸ்டேபிள் ஆக முடியும் சீக்கிரம்ன்றது இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நம்ம நிறைய இடத்துல கேட்டிருப்போம் 50-30-20 ரூல். அதான் மோஸ்ட் பாப்புலர் ரூல். 50% நீட்ஸ், அதாவது வாடகை, பில்ஸ், ஃபுட், சாப்பாடு, க்ராசரிஸ், அதெல்லாம் வந்து 50% நீட்ஸ், 30% வாண்ட்ஸ். நம்மளோட பிஸியான லைஃப் ஸ்டைலில் நம்மளுக்குன்னு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் தேவைப்படும், ஷாப்பிங் போகணும்னு தோணும், ட்ராவல் பண்ணணும்னு தோணும். ஸோ அதெல்லாம் வாண்ட்ஸில் எடுத்துக்கிறாங்க. So 20% savings and investments. So 20% நம்ம ஃப்யூச்சருக்காக நம்ம சேர்த்து வைக்கிறது, இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறது, அதுக்காக எடுத்துக்கிறாங்க. இதான் most popular rule, 50-30-20 rule. இப்போ நம்ம வெல்த் பில்டிங்காக ஒரு ரூல் பார்ப்போம். 30% நீட்ஸு. ஸோ கரண்ட்டு பில்லை குறைக்கிறது, வாடகை கொஞ்சம் பார்த்து வீடு எடுத்துக்கிறது, சின்ன சின்ன செலவு, க்ராசரி செலவு, அதெல்லாம் கொஞ்சம் சிக்கனம் வைக்கிறது, அதெல்லாம் பண்ணலாம். ஸோ அப்புறம் 20% வாண்ட்ஸ். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிஸியான ஷெட்யூலில் நம்மளுக்குன்னு என்டர்டைன்மெண்ட் வேணும். ஸோ தேட்டர் போகிறது, ஷாப்பிங் போகிறது. ஸோ உங்களோட வருமானத்தில் 20% வாண்ட்ஸ்க்கு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 30% இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னால் லாங் டேர்மாக இருக்கும். Stock, real estate, LIC, mutual fund, deposit, பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி. அது லாங் டேர்மில் நம்மளை காப்பாற்றும். 20% சேவிங்ஸ். சேவிங்ஸ்னால் இப்போ நீங்கள் டெபாசிட்டை கூட போட்டு வச்சுக்கலாம். டெபாசிட் உடனே நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம்ல. இப்போ திடீர்னு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸு, திடீர்னு ஒரு பெரிய செலவு வருது, big goals, short term goals, இதுக்கெலாம் நம்ம வச்சுக்கலாம். ஸோ 20% சேவிங்ஸ் வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வெல்த் பில்டிங்க்கான வேர்ஷன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு வேர்ஷன் இருக்குது. அக்ரெசிவாக எனக்கு வேணும், வெல்த் பில்டிங் வேணும், ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் ஃபோக்கஸ்டாக நான் இருக்கேன் அப்படின்னா 50% இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுக்கலாம். வந்து 20% சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லியிருந்தோம், golden rule, normal popular ரூல்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வெல்த் பில்டிங்க்காக நம்ம பார்க்குறப்போ 30% இன்வெஸ்ட்மெண்ட், 20% சேவிங்ஸ்ன்னு பார்த்தோம். இப்போ 50% இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு வச்சுக்கிறோம். 30% needs, 20% wants. So இது அக்ரெசிவாக ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் வேணும்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த 20% வாண்ட்ஸுமே வந்து நம்ம எங்கே இருக்கோம், ஃபியூ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னா தேவைப்படும் 20% வாண்ட்ஸ். ஓகே, அடுத்து கீ டிப்ஸு நான் இப்போ சொல்ல போகிறேன்.
என்னென்னா ஒன்றும் இல்லை, உங்கள் இன்கம் கூட கூட இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பர்சன்டேஜை நீங்கள் கூட்டிக்கலாம். ஏன்னா உங்கள் வாண்ட்ஸும் நீட்ஸும் சேமாக வச்சுட்டு இன்கம் கூட கூட இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பர்சன்டேஜை நீங்கள் கூட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னமும் அதை வெல்த் பில்டிங் சீக்கிரமாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அப்புறம் எமர்ஜென்சி ஃபண்டு வந்து 3 to 6 months of எக்ஸ்பென்சஸை நீங்கள் Save பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களோட கரண்ட் இன்கம் எவ்வளோ, நீங்கள் எந்தெந்த பர்சன்டேஜை ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, உங்கள் ஃப்யூச்சருக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.